வணக்கம், Jayanthi tips n videos. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புழுங்கரிசியில் புழுங்கரிசி மாவை ஆட்டி, இந்த கிழங்கு சீசன் இப்போது இந்த கிழங்கை வாங்கி தோல் எடுத்து சீவிட்டு இதையும் அதையும் ஒன்றா போட்டு ஆட்டி மிளகா, உப்பு, பெருங்காயத்தூள் போட்டு ஆட்டி தோசையாகவும் ஊற்றலாம், அடையாகவும் அடை வடை மாதிரியும் தட்டலாம். வடை தட்டணுன்னா நல்லா கெட்டிமாக ஆட்டணும். அதை வந்து நம்ம கிரைண்டரில் ஆட்டுறதை விட ஆட்டுக்கல்லில் ஆட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். இது கிரைண்டரில் ஆட்டுறவங்க என்ன என்ன செய்யணும், இந்த அரிசியை அரைச்சிட்டு கொஞ்சம் வள வளையாக இருக்கிற மாதிரியான துண்டில் இந்த மாவை எடுத்து போட்டு வேடு மாதிரி கட்டி வைக்கணும். அப்போ தண்ணி பூரா கீழே இறங்கிடும். இந்த இதை இந்த கிழங்க சட்னி மாதிரி அரைச்சி அது கூட மிளகாய், மரம், பெருங்காயத்தூள், உப்பு எல்லாம் போட்டு ஆட்டிட்டு அது ஒன்றா மாவையும் அதையும் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு துணியில் வச்சு தட்டி வடை மாதிரி போட்டு எடுத்திங்கன்னா வடை உப்பி நல்லா அழகாக வரும். நான் இன்றைக்கி செய்ய போகிறது தோசை தான். தோசை செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டிக்கணும். வெட்டிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாவில் ரெண்டு வரமிளகா, பெருங்காயத்தூள், கல்லுப்பு போட்டு இந்த கிழங்குல அரைச்சிக்கணும். இதான் அரைச்ச மாவு. இது மாதிரி அடையாக ஊற்றணும். இதுதான் வந்து மரவள்ளிக்கிழங்கு தோசை அல்லது அடை. நன்றி, வணக்கம். செய்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.